கோவை காலப்பட்டி பகுதியில் லடீசியா நிறுவனம் சார்பில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள ஜல்லிக்கட்டு சிலையை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் ஆகியோர் திறந்து வைத்தனர் கோவை மாநகரின் இடங்களில் ஒன்றான காலப்பட்டி காளையை வீரர் அடக்குவது போன்ற பிரம்மாண்ட சிலை நிறுவப்பட்டுள்ளது இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் திறந்து வைத்தனர் இந்த நிகழ்வில் அடிசியா நிர்வாக இயக்குநர் எம் வி மணிகண்டன் உட்பட அந்நிறுவனத்தினர் கலந்து கொண்டனர் கோவையின் வளர்ச்சிக்கு தொடர்ந்து பங்காற்றி வருவதாகவும் தொடர்ந்து பங்காற்றுவோம் என்றும் மணிகண்டன் தொடர்ந்து திருச்சி மாவட்டத்திலும் தெரிவித்தார் சார்பாக பண்ணி இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவரும் கோயம்புத்தூர் மாவட்ட ஆணையாளர் கார்பரேஷன் ஆணையாளர் அவர்கள் வச்சு நீங்க இதை ஓப்பன் பண்ணியிருக்கோம் இது ரொம்ப மிக்க நிகழ்ச்சி அடிசியா எங்க நிறுவனம் சார்பாக எப்பொழுதுமே நாங்கள் சிட்டியோட வளர்ச்சிக்கும் அதோட பியூட்டிபிகேஷனுக்கு எனக்கு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் கடைசியா இப்ப வந்து பாத்தீங்கன்னா கலெக்டரேட்டுக்கு ஆஃபீஸ் ரவுண்டான பண்ணோம் இப்ப கோவைப்பூர் ரவுண்டான பண்ணிட்டு இருக்கோம் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ரவுண்டான ஓப்பன் பண்ணிருக்கோம் இது போல தொடர்ந்து எப்பவுமே நாங்க இந்த சிட்டி பியூட்டிபிகேஷன் ஒர்க் பண்ணிட்டே இருப்போம் காலப்பட்டி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஆன ஒரு ஏரியா இன்னைக்கு சிட்டியோட டூ பாயிண்ட் ஜீரோ இன்னைக்கு வந்துட்டு இருக்கு அதனால இன்னைக்கு காலப்பட்டியோட டிராபிக் ஐலாண்ட்ஸ் வந்து ரொம்ப பியூட்டிபிகேஷன் ஓப்பன் பண்ண சார்னால இன்னைக்கு இந்த ஏரியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு இதாக வந்திருக்கு இன்னைக்கு அதனுடைய கவுன்சிலர் விஜய்குமார் சார் ஆகட்டும் இன்னைக்கு அவங்க எல்லாரும் மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணி இந்த ரவுண்டான ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க ஸோ இதை வந்து பத்திரிக்கையாளர்கள் இன்றைக்குமே எங்கள் கூட துணையாக இருந்து இதை எப்பவுமே எடுத்துக்கொண்டே சேர்த்திட்டே இருக்கீங்க அதுபோல் கோயம்புத்தூரில் நாங்கள் வளர்ச்சிக்கு எப்போவுமே துணையாக இருக்கோம் அதாவது சிட்டியோட பியூட்டிஃபிகேஷன் ஆகட்டும் சிட்டியோட டெவலப்மெண்ட் ஆகட்டும் எஜுகேஷனுக்கு ஆகட்டும் இப்போ ஸ்கூல் ரெனவேஷனுக்கு இப்போ தொடங்கி ஸ்டார்ட் பண்ண அது அதுபோல் பல திட்டங்களை நாங்கள் எப்பவுமே இப்போ ஒரு சிட்டியோட வளர்ச்சிக்கு தொழில் மட்டும் இல்லாமல் சிட்டி வளர்ச்சிக்கு கூட வந்து துணையாக இருந்துகிட்டே இருக்கோம்